வர்ற புது இயக்குநர்களுக்கு புதுசாக திங்க் பண்ணுறதுக்கு அவ்வளோ தூரம் முடியல பழசு ஹிட் ஆகுன்னு எடுத்து போட்டுக்கிறது அதை எடுத்து யூஸ் பண்ணலாம் அதுக்கு ஒரு மரியாதைக்கு ஒரு வார்த்தை கேட்கணும் மீனாட்சி ஃபேக்கல்ட்டி ஆஃப் ஆக்குபேஷனல் தெரப்பி அட்மிஷன் ஓப்பன் ஃபார் பிஓடி அண்ட் எம்ஓடி அப்ளை நாவ் ஜிவி பிரகாஷ் வந்து ஆயிரத்தில் ஒருவன் பண்ணவர் அவர் எவ்வளவோ டேலண்டட் பர்சன் அவர்கிட்ட ஒரு நல்ல சாங் வாங்க முடியலன்னா பழசு எடுத்து போட்டுக்கிறாங்க அப்போ பழசு நோக்கி தானே போகிறாங்க தமிழ்நாட்டிலேயே சிறந்த மனிதர் உலகத்தில் சிறந்த மனிதர் அவராக என் மகன் தனுஷ் நடிக்கிறாருன்னா அது இது நமக்கும் ஒரு பெருமை தான் அது நீண்ட இடைவெளிக்கு பிறகு இல்லை அப்பப்போ தான் இப்போ ஒரு புது ப்ராஜெக்ட் பண்ணுறதா இருக்கேன் சார் ஐயனார் உங்கள் கம்பெனி பேர் சொல்லுங்கள் ஓகே அவர் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம் அதுக்காக லொக்கேஷன் பார்க்கறதுக்கு டிஸ்கஷன் அதுக்காக வந்துட்டாங்க ம் அடுத்தது என்ன மூவி சார் இப்போ ஏதாவது சேலத்தை இன்னொரு மேமச்சே படம் பண்ணுறதுக்கு தான் அதுதான் அது வந்து சாமக் கோடாங்கி அப்படின்னு ஒரு வில்லேஜ் ஸ்கிரிப்ட்டு அதுக்காக அந்த ஆரம்ப வேலைகளுக்காக அங்கே வந்திருக்கோம் டூ த்ரீ மந்த்ஸ் அதுக்குள்ளே இந்த மாதிரியான ஜேர்னி இப்போ திடீர்னு நீங்கள் இந்த காம்புனேஷனோடு இணைஞ்சிருக்கீங்க என்ன ஸ்பெஷல் என்ன இருக்குது ஸ்பெஷல் என்ன இருக்குது அது ஸ்பெஷல் தொழில் தான் இப்போ பழக்கம் போல எப்பவும் இதே தொழில் தானே பண்ணிகிட்டு இருக்கோம் எங்களுக்கு வேறு தொழில் தெரியாத அவ்வளோதான் வேறு என்ன இருக்குது ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் ஆகும் இப்போ தான் ஸ்கிரிப்டும் இருக்க ஆரம்பிச்சிருக்கேன் நான் அதை ஃபினிஷ் பண்ண தான் வந்திருக்கேன் அதுக்கு மொத்தாவது லொக்கேஷன் பேஸ்டு ஸ்கிரிப்ட்டு ஒரு ட்ரை லேண்டோ ஃபாரஸ்ட்டு வேணும் அந்த இடத்துல இந்த விறகு வெட்டிகளுடைய கதை அந்த மாதிரி ஒரு இடங்கள் பார்க்க தான் போகிறோம் அதுக்காக தான் ஸ்பெஷலாக சேலம் வந்தது அவர் அவங்களுக்கு ஊர் இதுங்கிறதுனால எல்லாம் ஈஸியாக கிடைக்கும் நம்மளாம் தேடி போகிறத விட அதுக்காக சேலம் வந்தது கிடையாது கதை தான் கதை நாயகன் மற்றபடி எல்லாம் அந்தந்த கரா கதாபாத்திரத்துக்கு யாரோ ஆரம்பத்துலேருந்தே நியூ ஃபேஸ் தானே இருந்தது எப்போவுமே அதை மாதிரி தான் ம் போய்டி அது என்ன போயிட்டு இருக்கு இஷ்யூ பெரிய இஷ்யூ தான் போயிட்டு இருக்குது பஞ்சமிட்டாய் மட்டும் இல்லை ஒத்தருவா தாரம் தூதுவளை இலகரைச்சி அந்த மூணு பாட்டுமே இஷ்யூவில் தான் இருக்குது இப்போ அது அப்படி தான் இருக்குது இப்போ வந்து இப்போ வர்ற புது இயக்குனர்களுக்கு புதுசாக திங்க் பண்ணுறதுக்கு அவ்வளோ தூரம் முடியல ஒரு நல்ல ச சாங் பண்ணுறதுக்கு இப்போ இளையராஜா மாதிரியோ தேவா மாதிரியோ என்னோட சம்மந்தப்பட்டவங்க அவங்க ரெண்டு பேர் தான் இளையராஜா கிட்டத்தட்ட எட்டு படம் பண்ணார் தேவா ஒரு ஏழற்ற படம் பண்ணார் அவங்க அளவுக்கு இன்றைக்கி கிரியேட்டர்ஸ் இல்லையோ அப்படின்னு தோணுது அப்படி சொல்ல முடியாது இவங்க போய் அவங்கள வேலை வாங்குறது ஒரு தனித்துவம் அதை பண்ணாமல் சரி நம்ம வந்துட்டோம் அப்படின்ட்டு எங்கே பழசு ஹிட்டாக இருக்குன்னு எடுத்து போட்டுக்கிறது அது எடுத்து யூஸ் பண்ணலாம் அதுக்கு ஒரு மரியாதைக்கு ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படிங்கிறது ப்ரொசீஜர் இருக்குது அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸு சில ஃபார்மாலிட்டிஸ் இதெல்லாம் இருக்குது அதை பண்ணாமல் அவங்க பாட்டில் எடுத்து போட்டாங்க ஒரு கால் பண்ணி கூட சொல்ல அதுக்கப்புறம் எல்லாமே சொன்னாங்க லீகலாக மூவ் பண்ணலான்னு சொல்ல முடியாது ஃபியூச்சரில் மூவ் பண்ணாலும் பண்ணுவோம் குட் பேட் அக்லிங்கிற படத்தில் மாடர்ன் நல்ல மியூசிக் டைரக்டர் அவர் ஜி பிரகாஷ் வந்து ஆயிரத்தில் ஒருவன் பண்ணவர் அவர் எவ்வளவோ டேலண்டட் பர்சன் அவர்கிட்ட ஒரு நல்ல சாங் வாங்க முடியலன்னா பழசு எடுத்து போட்டுக்கிறாங்க அப்போ பழச நோக்கி தானே போகிறாங்க இல்லையா இப்போ குட் பைட்லி ஓடலன்னா கூட மாமன் ஓடுது நீங்கள் லோ பட்ஜெட் படம் ரெண்டாவது அந்த டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிறது ரொம்ப சின்ன பையன் டைரெக்டர் வித்தியாசமாக ஒன்று கொடுத்துருக்காரு அந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை தவிர அதில் வேறு எதுவுமே கிடையாது இப்படியே எடுக்கிறாங்க இப்போது இப்போ வர டைரக்டர்கள்லாம் அந்த படத்துலேருந்து கொஞ்சம் இந்த படத்துலேருந்து கொஞ்சம் இந்த படத்துலேருந்து கொஞ்சம் இப்போ நான் வந்து கதையே எழுத ஆரம்பிக்கல இப்போவே வந்து அந்த லொக்கேஷன் பார்க்கணுன்னு வரோம் இல்லையா அவங்க அப்படி கிடையாது ஒரு பத்து பேர் ஹோட்டலில் ரூம் போட்டு உட்காந்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி அந்த படத்தில் என்ன அந்த படத்தில் பண்ண கொரியன் படத்தில் என்ன ஜப்பானீஸ் படத்தில் என்ன இப்படி தான் எல்லோருமே பண்ணுறாங்க அதுதான் இந்த சினிமாவனுடைய இப்போது இருக்கிற சரியான பொசிஷனில் இல்லை எந்த இடத்துல இருக்குதுன்னு தெரியல தொண்ணூ நூறு படத்துக்கு தொண்ணூற்றி படம் லாஸில் தான் வருது அதுக்கு காரணம் திட்டமிடல் தேடுதல் இல்லை ஒன்றுமே இல்லைங்க ஒரு தொழில் பண்ணோம்னா இது ஒரு அருமையான தொழில் சினிமாவோட நல்ல தொழில் எங்கேயுமே கிடையாது இதையும் திட்டமிட்டு ஒழுங்கா பண்ணால் நம்மளை நம்பி பணம் போடுற தயாரிப்பாளர் அவர் லாபம்ங்கிறது இன்னைக்கு கொஸ்டின் மார்க்கு தான் அசலாவது எடுத்துக்கிட்டு போனால் அவர் திருப்பி சினிமாவில் தான் கொண்டு வந்து போடுவார் இதை புரிஞ்சுக்கணும் இதை புரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு அந்த தயாரிப்பாளரை காப்பாற்றுறது எப்படி அப்படின்னு திட்டமிட்டு அவங்க படம் பண்ணாங்கன்னா ரெண்டாவது நமக்கு ஒரு மொராலிட்டி இருக்குது இதை தான் சொல்லணும் அப்படின்ட்டு ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற ஹவுஸில் நமக்கு ந கருத்துக்களை சொல்கிறதுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க அதில் நம்ம ஏதாவது அந்த மாதிரி படங்களை பண்ணணும் அது போனீங்க பேசணும் அவ்வளவு போயிடும் அது அது பெருமையான விஷயம் அப்துல் கலாம் நம்ம உயிரில் கலந்த மனிதர் தமிழ்நாட்டிலேயே சிறந்த மனிதர் உலகத்தில் சிறந்த மனிதர் அவராக என் மகன் தனுஷ் நடிக்கிறாருன்னா அது நமக்கும் ஒரு பெருமை ஆஃப் அதுபேஷனல் தெரபி அட்மிஷன் ஓபன் பார் பி